இலக்கிய சிந்தனை என்ற இந்த சங்கமத்தை ஏற்படுத்தி பல ஆண்டுகளாக 600க்கும் மேற்பட்ட கூட்டங்களை அமைத்து இன்றும் ஆர்வம் குறையாமல் இந்த விழாவை நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கும் ப. லக்ஷ்மணன் ஐயா அவர்களே, அவர் இங்கு வரவில்லை, ஆனால் அவருடைய முயற்சி, அவருடைய முனைப்பு தெரிகிறது. அவருக்கு என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் அன்பர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் களம் சூடுபிடித்த காலத்தில் தேர்தல் பரப்புரைகள் வெப்பத்தை கிளப்பும்போது செவிக்கும் மனதுக்கும் குளிர்ச்சி தரும் ஒரு இனிய உரையை தந்தார் மூதறிஞர் பதுமனார் அவர்கள். அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழ் மொழி ஒரு உப்பு பொம்மையாகிவிட்டது. உப்பு பொம்மையை கடல் நீரில் கரைத்தால் அதற்கு தனித்துவம் இருக்குமா? இன்று ஆங்கிலம் என்ற பெருங்கடலில் தமிழ் மொழியை கரைத்து விட்டோம். இன்றைய பிள்ளைகள் பேசும் பொழுது 10 ஆங்கில சொற்களை சொன்னார்களேயானால் இடையில் ஒரு தமிழ் சொல் வருகிறது. இதுதான் தமிழின் கதி என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த மேடையில் பேசியவர்கள் இலக்கிய ஆய்வாளர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் பேசியிருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். இந்த மேடையில் நின்று உங்களிடம் பேச தகுதி இருக்கிறதா, இங்கே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்ற ஐயம் தோன்றுகிறது. நான் அவர்களைப் போல் கவிஞனும் அல்ல, கண்ணதாசனிடம் கடன் வாங்குகிறேன், கவிஞனும் அல்ல, புலவனும் அல்ல, எழுத்தாளரும் அல்ல, முறைப்படி இலக்கியம் படித்தவளும் அல்ல, வேறொரு துறையிலிருந்து வந்திருக்கிறேன். ஔவை மூதாட்டி சொன்னால், கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறியாதவன் நன்மரம். ஒரு நன்மரமாக நின்று கொண்டிருக்கிறேனா என்ற ஐயம் தோன்றுகிறது. ஆனால் ஐயா ப. லட்சுமணன் ஐயா ஒரு பழுத்த இலக்கியவாதி. என்னை பேச அழைத்திருக்கிறார் என்றால் அதற்கொரு காரணம் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு பேசுகிறேன்.
இன்று உலகெங்கும் கொடுங்கோன்மையின் சாயல் தெரிகிறது. தனி மனித வாழ்க்கையிலும் வன்மம் மிகுந்திருப்பதை காண்கிறோம். கணவன் மனைவி சேர்ந்து வாழும் அந்தரங்க வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட்டால் கணவன் மனைவியை கொன்று விடுகிறான். அத்தோடும் அல்லாமல் அவளை கண்ட துண்டமாக வெட்டி போட்டு அந்த உடல் உறுப்புகளை ஃப்ரிட்ஜில் சேகரித்து வைக்கிறான் என்றெல்லாம் படிக்கும் பொழுது மனிதன் மறுபடியும் விலங்காகி விட்டானா என்ற சந்தேகம் வருகிறது. உலகளவில் வல்லரசுகளில் தலைவர்கள் பக்கத்து நாட்டு எளிய மக்களை வருத்துவதோடும் அல்லாமல் கொசுவை நசுக்குவது போல் அவர்களை அழித்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். அந்த ஏழை எளிய மக்களின் நிலையை பார்க்கும் பொழுது இதுதான் புராணங்களில் சொல்லப்பட்ட நரகமாய் என்று வரை தோன்றுகிறது. அண்மையில் இதை பற்றி பேசிக்கொண்டிருந்த பொழுது என்னுடைய ஒரு நண்பர் சொன்னார், இந்த வல்லரசுகளின் ஆட்சி பீடத்தில் பெண்கள் இருந்திருந்தால் இந்த நிலை வந்திராது என்றார். ஏனென்றால் பெண்கள் மென்மையானவர்கள், உயிர் சேதம் விளைவிக்க அவர்கள் மனம் இடம் கொடுக்காது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தாடகையை பற்றி பேசப்போகிறோம். அவள் ஒரு விகிதம் பெண், 99% அரக்கி. தாடகையைப் போல் ஒரு பெண் தலைமை பீடத்தில் இருந்தால் இந்த நாட்டின் நிலை என்ன ஆகும்? எனவே பெண்கள் இருந்தால் இந்த நிலை வந்திராது என்பதில் எனக்கு உடன்பாடில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாகச் சொல்கிறேன், இலக்கியம் படித்தவர்கள் அவர்களிடம் தலைமை பொறுப்பு இருந்திருந்தால் இந்த நிலை வந்திராது. அது சர்வ நிச்சயம். ஏனென்றால் இலக்கியம் உள்ளத்தை மென்மைப்படுத்தும். இலக்கியம் வாழ்க்கையோடு ஒன்றிவிடும், அது வாழ்க்கைக்கு பாடமாக அமையும். இலக்கியத்தை மேலோட்டமாக படிக்கக்கூடாது, வெறும் சொல்லோடு சொல் சேர்த்து மேலோட்டமாக படிக்கக்கூடாது. ஏனென்றால் இலக்கியத்தை படைத்த புலவர்கள், கம்பனை போன்ற பெரும் புலவர்கள் சொல் நிலையை கடந்து பொருள் நிலையை எய்தியவர்கள். பாரதி சொல்வார், அனிசை காவியம் ஆயினம் கற்பினும் கவியுளம் காண்கிறார் பானை தேனில் அகப்பையைப் போல்வார். தேன்பானையில் இருந்தும் இருக்கும் அகப்பை அது தேனை மொண்டு மொண்டு கொடுக்கும். ஆனால் அந்த தேனில் ஒரு துளியை கூட அந்த அகப்பையால் பருக முடியாது. தேன்பானையிலிருந்தும் அகப்பைக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. அது போலவே இலக்கியத்தை மேலோட்டமாக படித்தால் அது பயன் தராது. அதில் ஊடுருவி படிக்க வேண்டும், கவியுளம் காண முயற்சி செய்ய வேண்டும். அப்படியென்றால் கவிஞனின் பொருளறிவை பெற முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அந்த இலக்கியம் நம் வாழ்க்கையோடு ஒன்றிவிடும், வாழ்க்கைக்கு பாடமாகிவிடும், சிந்தையையும் செயலையும் தூய்மைப்படுத்தும்.
இன்று எனக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு கைவண்ணமும் கால்வண்ணமும் என்ற தலைப்பின் பின்புலத்தில் தாடகை வதை இருக்கிறது, அகலிகை பாப விமோசனமும் இருக்கிறது. இந்த தாடகை வதையில் ஒரு அறப்போராட்டம் நடத்துகிறான் கம்பன். அதற்கு முன்பு இந்த பாடல் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதை சொல்லிவிடுகிறேன். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமின்றி வேறோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்று விஸ்வாமித்திரர் ராமனை பார்த்து சொல்கிறார். கம்பன் வண்ணம் என்ற சொல்லை ஆள்கிறான். ஒவ்வொரு வரியிலும் வண்ணம் என்ற சொல் வேறு வேறு பொருளை தருகிறது. முதல் வரியில் வண்ணம் என்ற சொல் முறை என்ற பொருளை தருகிறது. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம், ஒரு சம்பவம் நிகழ்ந்த முறையை பற்றி சொல்கிறார். இரண்டாம் வரியில் வண்ணம் என்ற சொல் வழியை குறித்து நிற்கிறது. உய்யும் வழி, துயர் வரும் வழி. ராமன் வந்துவிட்டதால் உய்யும் வழி பிறந்துவிட்டது, துயர் வரும் வழி நீங்கிவிட்டது என்கிறார் விஸ்வாமித்திரர். மூன்றாவது வரியில் வண்ணம் என்ற சொல் நிறத்தை குறிக்கிறது. மை வண்ணம், தாடகை என்பவள் தீமையின் தொகுப்பு, எனவே அவளுக்கு அடர்த்தியான மை, அவள் கருமை நிறத்திற்கு ஓமையாக சொல்லப்பட்டது. மழை வண்ணம் ராமனுக்கு ஓமையாக சொல்லப்பட்டது. இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். மழைக்கேது வண்ணம்? மழைக்கு நிறமே இல்லையே, ஆனால் ராமன் கண்ணங்கரேல் என்று இருப்பான். இந்த மழையை ராமன் வண்ணத்திற்கு உவமையாக சொன்னாரே கம்பன், அது சரியா என்றால் மழை மழை மேகத்தை குறிக்கும் ஆகுபெயர் என்று இலக்கணம் வைத்து இதை நியாயப்படுத்தலாம், அது தவறில்லை. ஆனால் இந்த இடத்தில் ஆற்றுப்படலத்தில் கம்பன் எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கலந்த நீத்தம், எல்லையில் மறைகளாலும் இயம்ப அரும் பொருளீது என்னா ஒல்லையில் ஒன்றேயாகி துறைதொறும் பரந்த சூழ்ச்சி பல்வேறு சமயம் சொல்லும் பொருளென பரந்ததன்றே. மழை நீர் மலை உச்சியில் வீழ்ந்து ஒரு சிறிய நீரூற்றாக புறப்பட்டு கீழே வரும்பொழுது கடல் என்ற பெரிய வடிவம் பெறுகிறது. அகலமும் ஆழமும் மிகுந்த கடலாக கண்ணுக்கு தெரிகிறது. அதே கடல் நீர் மறுபடியும் ஆவியாகி மேகமாகி மேலே போய் திரும்ப மழையாக பூமிக்கு வருகிறது. இந்த மழை நீருக்கு வண்ணமில்லை. ஆனால் அந்த மழை நீர் குட்டையில் இருக்கும்பொழுது அதை குட்டை நீர் என்கிறோம், கிணற்றில் இருக்கும்பொழுது கிணற்று நீர் என்கிறோம், ஆற்றில் இருக்கும்போது ஆற்று நீர் என்கிறோம். அது இருக்கும் நிலையை வைத்து அதை வேறு வேறு பெயர்கள் சூட்டி அழைக்கிறோம். அது போலவே பரம்பொருள் நாமரூபம் இல்லாதவன். ஆனால் பல்வேறு சமயத்தார் அவருக்கு ஒவ்வொரு பெயரை சூட்டி அவருக்கு ஒவ்வொரு கொள்கையும் கோட்பாட்டையும் கற்பித்து பரம்பொருளை வித்தியாசமாக பார்க்கிறார்கள். வேறுபாடுகள் வெளியே காணப்படுகிறதே தவிர உள்ளே இருக்கும் பரம்பொருள் ஒன்று. எனவே இங்கே மழையை பரம்பொருளுக்கு உவமையாக சொல்கிறான் கம்பன். அதை நினைவுபடுத்தி பார்க்கும் பொழுது மழை வண்ணத்து அண்ணலே என்று கம்பன் சொன்னது, அண்ணல் என்ற சொல் ராமனை குறிக்கிறதா பரம்பொருளை குறிக்கிறதா?
பரம்பொருளை குறிக்கிறது என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. அது பாடலின் ஈற்றடி அதை உறுதிப்படுத்துகிறது. கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். இங்கே வண்ணம் என்ற சொல் குணம் என்ற பொருளில் கையாளப்பட்டுள்ளது. கை வண்ணம் என்பது தாடகை வதையை குறிக்கிறது. கால் வண்ணம் என்பது அகலிகை பாவ விமோசனத்தை குறிக்கிறது. கை அழிக்கும் தொழிலை செய்கிறது, கால் காக்கும் தொழிலை செய்கிறது. தீயோரை அழித்தலும் தக்கோரை காத்தலும் கடவுளின் வேலை. அது பரம்பொருளின் வேலை அல்லவா? துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் என்பது கடவுளின் வேலை. எனவே அந்த கடவுளின் தொழிலை இங்கே வைத்து சொல்கிறார் விஸ்வாமித்திரர். அப்படி என்றால் விஸ்வாமித்திரர் ராமனை தெய்வாம்சமாக பார்க்கிறார். கம்பன் ராமன்தான் பரம்பொருள் என்று பறைசாற்றுகிறான். இந்த ஈற்றடியில் கம்பன் இதை சொன்னதால் மழை வண்ணம் என்று, மழை வண்ணத்து அண்ணல் என்று கம்பன் சொன்னது அண்ணல் என்ற சொல் பரம்பொருளை தான் குறிக்கிறது என்று பொருள் எடுக்க வேண்டியிருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இந்த பாடல் மிக முக்கியமான பாடல். இந்த பாடலின் ஊடாக முதல் முறையாக காப்பியத்தில் ராமன்தான் பரம்பொருள் என்று உலகுக்கு தெரிவிக்கிறான் கம்பன். இந்த கை வண்ணம் முக்கியமான சொல், ராமனின் வில்லாற்றலை குறிக்கிறது என்று பொருள் எடுக்கக்கூடாது. தாடகை வதை, அந்த கதையை நினைத்து பார்க்க வேண்டும். கதை உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வருகிறார். தசரதனுக்கு ஐஸ் வைக்கிறார். மன்னனே, எனக்கு ஒரு துன்பம் வந்தால் நான் எங்கே போவேன்? அங்கே பார்க்கடலில் திருமால் இருக்கிறார், அவரிடம் போக மாட்டேன். கைலாய மலையில் சிவபெருமான் இருக்கிறார், வெள்ளிமலையில் இருக்கிறார், அங்கேயும் போக மாட்டேன். பதுமபீடத்தில் பிரமன் இருக்கிறான், அவனிடம் போக மாட்டேன். கற்பக நாட்டில் இந்திரன் இருக்கிறான், அவனிடமும் போக மாட்டேன். ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் உன்னை தேடி இந்த மணிமாடத்து அயோத்திக்குத்தான் வருவேன். இதோ வந்திருக்கிறேன். எனக்கு என்ன பிரச்சனை என்றால், இந்த அரக்கர்கள் எங்களை கொடுமைப்படுத்தி எங்கள் வேள்வியை கலைத்தபடியே இருக்கிறார்கள். எனவே இந்த அரக்கர்களை அழிக்க, எங்கள் வேள்வியை காக்க உங்கள் சிறுவர் நால்வரில் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என்கிறார். கரிய செம்மல் ஒருவன் என்றால் ராமன். இவர் ராமனை தன்னோடு அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் முதலில் தசரதன் தயங்குகிறான். இவன் சிறுவன், இளையவன், இந்த அரக்கர்களை அழிக்க இவனால் முடியுமா, அது இவனுக்கு சாத்தியப்படுமா என்று கவலைப்படுகிறான். ஆனால் வசிட்டன் வற்புறுத்தியதும் இந்த இரு பிள்ளைகளையும் விஸ்வாமித்திரனிடம் ஒப்படைக்கிறான். இங்கே ராமன் ஒருவன் போதும் என்று தான் விஸ்வாமித்திரர் சொன்னார். ஆனால் இங்கே கதை எப்படின்னா, buy one get one free. Raman வந்தால் இலக்குவனும் வருவான். எனவே இந்த இரு பிள்ளைகளை முனிவனோடு அனுப்பி வைக்கும் பொழுது தசரதன் சொல்கிறார், நல் தந்தையும் நீ தனி தாயும் நீ இவர்க்கு எந்தை தந்தனன் இயைந்தது செய்க. இனி இவர்தான், நீதான் இவர்களுக்கு தந்தை, இவர்களுக்கு பொருத்தமானவற்றை நீ செய்ய வேண்டும் என்று இந்த குழந்தைகளை முனிவனிடம் ஒப்படைக்கிறார் தசரதன்.
முனிவன் இந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு காட்டுக்கு வருகிறார். முதலில் தாடகை எதிர்படுகிறாள். தாடகையை பார்த்ததும் இவளை கொல் என்று ராமனுக்கு கட்டளை விடுக்கிறான் முனிவன். ராமன் அரக்கர்களை கொல்வேன் என்ற ஒப்பந்தத்தோடும் வந்தவன்தான். இங்கே வந்திருப்பவள் தாடகை, அவளும் அரக்கிதான். ஆனால் ராமன் தயங்குகிறான். அரக்கியாக இருந்தாலும் இவள் பெண்தானே, பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தனன் என்றான் கம்பன். திடீரென்று ராமனை பெருந்தகை ஆக்கிவிட்டான் கம்பன். இந்த சொல்லை கவனிக்க வேண்டியிருக்கிறது. சற்று முன்பு சிறுவன் என்று சொன்ன கம்பன் இப்பொழுது ராமனை ஏன் பெருந்தகையாக்கினான் என்றால், ராமனின் நிலையை கம்பன் உயர்த்துகிறான். இங்கே இருக்கும் விஸ்வாமித்ரர் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி என்ற பட்டம் பெற்றவர். ஆனால் ராமன் அந்த பிரமனையே படைத்தவன். இங்கே இருக்கும் விஸ்வாமித்ரர் பிரமனோடு போட்டி போட்டுக்கொண்டு திருசங்கூருக்கு சொர்க்கம் அமைத்தவர். ஆனால் இங்கே இருக்கும் ராமன் அந்த சொர்க்கம் இருக்கும் பிரபஞ்சத்தையே படைத்தவன் என்று ராமன் நிலையை உயர்த்துகிறான். விஸ்வாமித்ரரும் இந்த பெருந்தகை என்ற சொல்லை கவனிக்கிறார். பொதுவாக தன் கருத்துக்கு மாறாக யாரேனும் ஏதேனும் சொல்லிவிட்டால் முனிவனுக்கு சட்டென்று கோபம் வரும். ஆனால் இந்த இடத்தில் கோபம் வரவில்லை. பெருந்தகையிடம் கோபம் கொள்ள முடியுமா? எனவே இல்லாத பொறுமையை வரவழைத்து விஸ்வாமித்ரர் ராமனுக்கு ஒரு நீண்ட விளக்கம் தருகிறார். தாடகையை ஏன் வதைக்க வேண்டும் என்ற காரணங்களை வரிசைப்படுத்தி சொல்கிறார். தீது என உள்ளவை யாவையும் செய்து எமை கோது என்று உண்டிலள், இத்தனையே குறை. இவள் என்னை விட்டு வைத்திருக்கிறாள், அதற்கு கருணைதான் காரணம் என்று நினைக்காதே. என் உடலில் சதையே இல்லை, எலும்பும் தோலுமாக இருக்கும் இந்த உடலை புசித்தால் அவளுக்கு ருசி கிடைக்காது, எனவே என்னை விட்டு வைத்திருக்கிறாள். தீது என உள்ளவை யாவையும் செய்து எமை கோது என்று உண்டிலள், இத்தனையே குறை. யாது என்று சொல்வது கொடியாளையும் மாது என்று சொல்வதோ மணிபூணினாய். இப்படிப்பட்டவளை பெண்ணென்று சொல்கிறாயே ராமா. உருவ அமைப்பை வைத்து ஒருத்தியை பெண்ணென்று சொல்லிவிட முடியுமா? மென்மைத்தன்மை இல்லாதவள், அவளை பெண்ணென்று சொல்லிவிட முடியுமா? தாய்மை குணமே இல்லாதவளை பெண் என்று பெயர் சொல்லி அழைக்கலாமா என்று முனிவன் சொல்லிவிட்டு சொல்கிறான். ஈரியில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், இவள் சீறி நின்று செப்புகின்றேன் அலேன், ஆறி நின்றது அற்ற அன்று, அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான். எதிர் அந்தணன். ராமனும் விஸ்வாமித்திரரும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொண்டு நிற்கிறார்கள் இந்த தாடகை வதை களத்தில். ராமன் விஸ்வாமித்திரர் சொல்கிறார், ஈரியில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், அறத்தை நன்றாக ஆராய்ந்து விட்டு சொல்கிறேன். சுயநலத்திற்காக என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவளை கொல் என்று நான் சொல்லவில்லை.
இனிமேலும் நீ ஒன்றும் செய்யாமல் இருப்பது குற்றமாகிவிடும், எனவே அரக்கியை கோரி என்று விஸ்வாமித்திரர் கட்டளையிடுகிறார். விஸ்வாமித்திரர் சொன்னதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கிறான் ராமன். ஈரியில் நல்லறம் பார்த்து இசைத்தேன். இந்த முனிவர் அறநூல்களை கற்றுத் தேர்ந்தவர்தான், அதை மறுக்க முடியாது. அதுவும் அல்லாமல் இந்த இடத்தில் அவர் ராமனின் தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கிறார், தசரதனின் ஸ்தானத்தில் இருக்கிறார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று இருந்தவன் ராமன். எனவே முனிவனின் ஆணையை நிறைவேற்றியது அவனுடைய கடமையாகி விடுகிறது. இது ஒரு புறம் இருக்க, ராமன் இங்கே ஒரு சாதாரண ஆளாக வரவில்லை, பெருந்தகையாக வந்திருக்கிறான். அறத்தை நிலைநாட்ட அவதாரம் மேற்கொண்டு வந்திருக்கிறான், அறத்தின் நாயகனாக வந்திருக்கிறான். பெண்ணை கொல்லக்கூடாது என்ற அறத்தை ராமன் மீறினால் அது மேல்வரி சட்டமாகிவிடும். ராமன் ஒரு பெண்ணை கொன்றுவிட்டான் என்பதற்காக இந்த சட்ட புத்தகங்களை திருத்தி எழுதி விடுவார்கள். மாதரை கோருவது குற்றம் என்பது மாய்க்கப்படும். எனவே அறத்தை நிலைநாட்ட வேண்டிய தார்மீக பொறுப்பும் ராமனுக்கு இருக்கிறது. இங்கே இரண்டு அறங்கள் ஒன்றோடொன்று மோதுகின்றன. ஒன்று பெண்ணை கொல்லக்கூடாது என்ற அறம், மற்றொன்று ராமன் விஸ்வாமித்திரரின் ஆணையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அறம். ராமன் சிந்திக்கிறான். இந்த காட்சியில் மூன்றாவது ஒரு அறம் அவன் கண்ணுக்கு தெரிகிறது. அந்த அறத்தை அவன் வெளியே எடுக்கிறான். அதுதான் தலையாய அறம் என்று முடிவுக்கு வருகிறான். ராமன் இங்கே ஒரு குழுவின் தலைவனாக வந்திருக்கிறான். முனிவர்களை காக்க வந்திருக்கிறான். காக்க வந்த காவலனை இறைவன் என்போம், தலைவன் என்போம். ஒரு குழுவுக்கு தலைவனாக வந்தவன் அவன் தன் குழுவை காக்க சில அறமீறல்களை செய்யலாம். அதற்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. தன் குழுவை ஏன் என்றால் தன் குழுவை காப்பதுதான் அவனுடைய முதல் அறம். எனவே ராமன் அந்த அறத்தை எடுத்துக்கொள்கிறான். எடுத்துக்கொண்டு முனிவனிடம் சொல்கிறான், ஆண்தகை அது அங்கு கவனமாக கேட்டுவிட்டு ராமன் சொல்கிறான், அரண் அல்லவை எய்தினால் அது செய்க என்று ஏவினால் மெய்ய நின் உரை வேதம் எனக் கொண்டு செய்க என்றோ அறம் செய்யும் ஆறு. பொதுவாக அறமல்லாத ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்க மாட்டாய். ஆனால் இப்பொழுது ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. பொதுவாக அறம் அல்லாதவற்றை செய் என்று நீ சொல்ல மாட்டாய். ஆனால் இப்பொழுது சொல்கிறாய். ஆனால் நீ யார்? நீ மெய்ய மெய்ப்பொருளை உணர்ந்தவன். எனவே நீ சொல்வதை வேதம் என கொண்டு, நீ சொல்வதுதான் வேதம் என்று சொல்லவில்லை ராமன், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ நின் உரை வேதம் என கொண்டு ஏற்றுக்கொள்ளவில்லை, கட்டுப்படுகிறான். ஏற்றுக்கொள்வதற்கும் கட்டுப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
நின் உரை வேதமெனக் கொண்டு செய்கையன்றோ அறம் செய்யுமாறு. அந்த செயலில்தான் என் அறம் தங்கியிருக்கிறது. என் குழுவை காக்க வேண்டும் என்றால் நான் இவளை வதைக்க வேண்டும். இவள் ஆணா பெண்ணா என்பதை பற்றி நான் கவலைப்படக்கூடாது. என் குழுவை காப்பாற்றுவதற்காக நான் இவளை வதைக்க வேண்டும். இதுதான் என் முதலறம் என்று சொல்லி ராமன் தாடகையை வதைக்கிறான். இந்த கதையின் பின்புலத்தில் அந்த சொல்லை, இந்த சொல்லின் பின்புலத்தில் இந்த கதை இருக்கிறது. கைவண்ணம் என்ற சொல்லின் பின்புலத்தில் இந்த கதை இருக்கிறது. கைவண்ணம் என்று கம்பன் சொன்னது ராமன் வில்லாற்றலை பற்றி அல்ல. காப்பியத்தில் எத்தனையோ நல்ல வில்லாளர்கள் இருந்தார்கள். கம்பனின் அபிப்பிராயம் என்னவென்றால் இந்திரஜித்தன் தான் மிகச்சிறந்த வில்லாளன், ஆகச்சிறந்த வில்லாளன் அவன்தான். அவர் சொல்வார், வில்லாளர்களை வரிசைப்படுத்தினால் முதலிடத்தில் இந்திரஜித்தன் இருப்பான். எனவே கம்பன் இங்கே வில்லாற்றலை சொல்லவில்லை. அந்த வில்லை கையில் எடுப்பதற்கு முன் ராமன் தயங்கினான். அந்த தயக்கத்தில் தான் அறம் தங்கி நிற்கிறது. அந்த அறத்தில், அந்த தயக்கத்தில் தான் ராமன் தனி அறமூர்த்தியாக நிற்கின்றான். Killing must never be an indiscriminate act. இன்று கொடுங்கோலர்கள் கொலை தொழில் செய்யும் பொழுது அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. கொன்று குவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அண்மையில் ஆப்பன்ஹைமர் என்ற சினிமாவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆஸ்கார் விருது பெற்ற படம். அந்த படத்தில் உண்மையான கதை அது. அணுகுண்டை கண்டுபிடித்தவர் ஆப்பன்ஹைமர். அவருடைய விஞ்ஞானத்திற்கு எடுகோலாக இருந்தது ஐன்ஸ்டைனின் கண்டுபிடிப்பு. உந்துதலால் தான் இந்த அணுகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. ஏனென்றால் ஐன்ஸ்டைன் ஒரு கடிதம் எழுதுகிறார். அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஹிட்லர் அணுகுண்டை கண்டுபிடித்து விடுவார், அவர் கையில் அணுகுண்டு கிடைத்து விட்டால் உலகம் அழிந்துவிடும், எனவே முதலில் நாம் அந்த வேலையை செய்ய வேண்டும் என்று கடிதம் எழுதுகிறார். உடனே இந்த அணுகுண்டு தயாரிப்பு ஆரம்பமாகிறது. ஆப்பன்ஹைமர் இதை செய்து முடிக்கிறார். அந்த அணுகுண்டு தயாரித்து முடிந்ததும் கிட்டத்தட்ட அந்த இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்ற நிலை. ஆனால் ஜப்பான் நாடு மட்டும் இன்னும் சரணடையவில்லை. எனவே இந்த அணுகுண்டை ஜப்பான் நாட்டில் வீச வேண்டும் என்று முடிவுக்கு வருகிறார்கள். அது ஒரு சிறிய நாடு. அந்த நாட்டில் இரண்டு நகரங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள், ஹிரோஷிமா, நாகசாக்கி என்ற நகரங்கள். அங்கே சாதாரண மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த மக்களுக்கு ராஜதந்திரம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அந்த இரு நகரங்களை தேர்ந்தெடுத்து அந்த நகரங்களில் அணுகுண்டை போட்டதும் அந்த நகரங்கள் அந்த அவர்களுடைய கதியை எப்படித்தான் சொல்வதென்று தெரியவில்லை. கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு சேதம் விளைகிறது.
அதை பார்த்துவிட்டு ஆப்பன்ஹைமர் சொல்கிறார், "Now I am death, the destroyer of worlds." என்னுடைய விஞ்ஞானம் இன்று உலகத்தையே அழித்துவிடும் என்கிறார். இது பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணன் சொன்னது. Now I am death, the destroyer of worlds. அங்கே அது சொன்னது வேறு அர்த்தத்தில் சொன்னார். ஏனென்றால் கடவுளுக்கு அழிக்கும் தொழிலும் இருக்கிறது. இந்த செயலை செய்வதற்கு முன்பு அறம் என்ன, அறம் அல்லாதது என்ன என்று ஒரு ஆராய்ச்சியை நடத்தியிருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்குமா? இதுதான் இலக்கியம் படிப்பதால் நமக்கு கிடைக்கும் பயன், உலகுக்கே கிடைக்கும் பயன். இறுதியாக கால் வண்ணம் என்ற சொல்லை பற்றி அதில் ஒரு நுட்பம் இருக்கிறது. ராமனின் கால் தூசுப்பட்டதும் அகலிகை பெண்ணாக மாறினாள், உங்களுக்கு தெரியும். விஸ்வாமித்திரர் மனதில் ஒரு வருத்தம் இருந்திருக்கும் போலும். ராமனின் முதல் போர் கன்னிப்போர், அதில் ராமன் ஒரு பெண்ணை கொன்று விட்டான் என்ற பழிச்சொல் அவனுக்கு வரும். இனி வரும் தலைமுறைகள் ராமன் பெண் வர்க்கத்துக்கே விரோதி என்று சொல்லிவிடுவார்கள் என்று அஞ்சிய முனிவர் ஒரு பெண்ணை காக்கும் வாய்ப்பை ராமனுக்கு தருகிறார். ராமனை அகலிகை ஆசிரமத்துக்கு அழைத்து வருகிறான். அங்கே கௌதம முனிவனின் சாபமேற்ற அகலிகை கல்லாக கிடக்கிறாள். ராமனுடைய கால் தூசுப்பட்டதும் அவள் பெண்ணாகி விடுகிறாள். ஏன் கால் தூசு என்று வைத்தான் கம்பன் என்றால், ராமன் ஏகபத்தினி விரதன். இந்த இப்பிறவிக்கு இரு மாதரையும் சிந்தையாலும் தொடேன் என்று சீதைக்கு வரம் தரப்போகிறான். அவன் பாதம் அகலிகையை தீண்டக்கூடாது என்று கம்பன் இப்படி செய்தான். பாத தூளிகை பட்டதும் அகலிகை பெண்ணாக மாறினாள். இந்த அகலிகைக்காக கம்பன் உலக வழக்கத்தையே மாற்றிவிட்டான். பொதுவாக உலக வழக்கம் என்னவென்றால், கடவுளுக்கு காக்கும் கரங்கள், அபயஹஸ்தம் என்றுதான் நம் சமய பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காலுக்கு அழிக்கும் தொழில், காலனை காலால் உதைத்தற்பாடி என்று மணிவாசகர் சொல்வார். ஆனால் இங்கே கம்பன் ராமனின் புலனடக்கத்தை கருத்தில் கொண்டு அவன் அகலிகைக்கு சாப விமோசனம் கொடுக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அந்த வரிசை முறையை மாற்றினான். கைக்கு அழிக்கும் தொழிலை கொடுத்துவிட்டு காலுக்கு காக்கும் தொழிலை கொடுத்தான். ஆனால் நம் ஐயா ப. லட்சுமணன் அவர்கள் இதை கவனித்திருக்கிறார். எனக்கு தரப்பட்ட தலைப்பு கால் வண்ணமும் கை வண்ணம். அதுதான் உலக வழக்கம். கால் அழிக்கும், கை காக்கும். காரிய காரண தொடர்போடும் கால் வண்ணமும் கை வண்ணமும் என்றுதான் இருக்க வேண்டும். எனவே ஒரு பொருத்தமான தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்.
இந்த தாடகை வதை படலத்தை நான் முன்பும் படித்திருக்கிறேன், பல முறை படித்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை படிக்கும் பொழுது புதிய புதிய உண்மைகளின் தரிசனம் கிடைத்தது. உயர்ந்த இலக்கியங்களுக்கு இந்த தன்மை உண்டு. ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கும். என்னை மீண்டும் ஒரு முறை கம்பனை படிக்க வைத்த ஐயாவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிவிடுகிறேன். இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.